படம் உண்மையே உள்ள ரத்தனம் பத்து பேர் ரத்தம் வர வரைக்கும் அடித்தாலும் நம்மளை ரத்தம் வராமலே அடித்து வெளியே அனுப்பியிருக்காரு. அந்த அளவுக்கு படம் ரொம்ப பழசுங்க. இல்லை படம் என்னன்னா, இப்போ ஹரிசார் படத்தில் என்ன இருக்கும், காமெடி இதுதான் ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு ஒரு கதை பண்ணியிருப்பாரு. ஆனால் இதில் வந்து ஒரு ரெண்டு விஷயங்கள் புதுசாக பண்ணியிருக்காரு. இந்த நீட் தேர்வை பற்றிலாம் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது ஒரு பக்கம் புதுசாக இருந்தாலும் அம்மா சென்டிமெண்ட் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறமா ஃபைட்டு ஃபுல்லாக ஃபைட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபைட்டோட செகண்ட் ஹாஃபில் தாங்க வேற லெவல் பண்ணியிருக்காரு. உண்மையிலே ஹாலிவுட்லாம் பார்த்தாங்கன்னா யாரா அந்த படத்துக்கு ஃபைட் மாஸ்டர் ஆகணும், கூட்டிட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு கூட்டு வந்து பொன்னாடெல்லாம் போத்தி பாராட்டுவாருங்க. அவரே அந்த அளவுக்கு பொறாம பட படுற அளவுக்கு ஃபைட்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ரொம்ப மோசமாக இருக்குது, சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஒரு படத்தில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் போர்ஷன் கொஞ்சம் ஹைப் ஏற்றுவாங்க, இன்டர்வல்ல கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும், கிளைமேக்ஸ் வரும்போது கொஞ்சம் ஹைப்பாக இருக்கும் அப்படின்னா இது ஸ்டார்டிங்ல இருந்தே டவுன் தான். ஸ்டார்டிங்கில் ஒரு சாங் வருது, எதுக்கு அந்த பாட்டுன்னு தெரியல, பயங்கர டவுன் படம் ஃபுல்லாகவே. எனக்கு இது ஹரி டைரக்ஷனானே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அதுக்கப்புறம் டிஎஸ்பிஓ சாரோட மியூசிக்கானும் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. பேர் மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பேமெண்ட் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இருக்குது படம். ஒரு சீனில் வந்து அவங்க பிரியா பவானி சங்கரும் இவங்களும் வந்து விஷால் சாரும் நடிக்கிறது வந்து அப்படியே ஷார்ட் ஃபிலிம் மாதிரியே இருக்குது. பின்னாடி வந்து லைட் இருக்காது. விஷால் சார் அவ்வளோ கருப்பாக தெரிவார். அது என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அது நம்ம கேஷுவலாக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹேண்டில்டில் போயிருக்காங்க. ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு அந்த சீன். எனக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிமோட எஃபெக்ட் தான் இருந்துச்சு ஃபுல் அண்ட் ஃபுல். இவ்வளோ பெரிய டேரக்டரு, இவ்வளோ ப்ரொடக்ஷன் பார்த்துருக்காரு, ஆனால் டெக்னிக்கலாக இவ்வளோ சொதப்புறாங்க அப்படின்னும் போது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் எனக்கு.
விஷால் சார் நல்லா பண்ணிட்டாரு. அதோட எங்கள் சார் ஹரி சார் நல்லா பண்ணியிருக்காரு. விஷாலுக்கு விஷாலுக்கு இது மூணாவது படம். விஷால் சாருக்கு, ஹரி சாருக்கு வந்து ஹரி சாருக்கு மூணாவது படம். டி செம ஃபண்டாஸ்டிக்காக பண்ணிட்டாரு. எதிர்பார்த்தோட நல்லா இருக்கு படம். ஃபேமிலி ஆடியன்ஸும் நம்பிக்கை வந்து பார்க்கலாம். நாங்கள் நல்லா எல்லாரும் உழைச்சிருக்கோம், டான்ஸிங் எல்லாம் எல்லாரும் உழைச்சிருக்கோம். அதுக்கான முன்னுரை தான் இந்த படம்.
படம் தாறுமாறா இருக்கு, சூப்பரா இருக்கு. எனக்கு வந்து தலைநகரம் டூ பார்த்தேன், அது கமர்ஷியலா போல, பட் ஆனா படம் நல்லா இருந்தது. வைலன்ஸ் வந்து சூப்பரா காமிச்சிருந்தாங்க. அதை சொன்ன விதம்லாம் லாஜிக்லாம் நல்லா இருந்தது. இது மாதிரி மண்ட சென்டிமெண்ட்டே டிஃப்ரெண்டா கையாண்டுருக்காங்க இந்த படத்துல. லவ்வே வந்து புதுசா அன்கண்டிஷன் லவ் அதை மாதிரி சொல்லியிருக்காங்க. சூப்பரா இருக்கு படம்.
தலைவா எல்லாம் தெரிஞ்சு இந்த வந்து க இந்த கதைக்கு ஃபைட்டு இத்தனை ஃபைட்டு தேவையே இல்லை. ஒரு கதைக்குள்ளே போகிறாங்க அப்படின்றப்போ நீட் தேர்வை பற்றி ஒரு விஷயத்த சில விஷயத்த சொல்லும் போது அந்த கதை நல்லா போயிட்டு இருக்கும்போது ஏன் அதுக்குள்ளே திடீர்னு ஒரு ஒரு நாலு வில்லனுங்களே நீ போ ஏ நீ போ எதுக்கு அதை குழப்பி விடணுன்றதுதான். ஒரு கதைக்குள்ளே போகிறோன்னா அந்த கதை அப்படியே போச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், ட்ராவல் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா திடீர்னு ஒரு நாலு பேர் ஃபைட்டு ஃபர்ஸ்ட் ஹாப்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் தலைவலி வந்துச்சுங்க ஐயா. சரி செகண்ட் ஹாப் எப்படியோ தம் கட்டியாவது படத்தை பார்த்தலாம்னு சொல்லிட்டு உக்காந்தா செகண்ட் ஹாப் மேலே ரெண்டு பக்கமும் தலைவலி வந்துச்சுங்க ஐயா. நான் சொல்கிறேனே ரத்தம் வராமல் எங்களை அடிச்சு வெளியே அனுப்பியிருக்காரு, வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நான் இன்டர்வல போய் எழுந்துச்சு வெளியே தான் நினச்சேன். ஏன்னா தலை வேற வலிக்குதா, வெயில் வெளியே வேற வெயில் ஜாஸ்தி. சரி இருந்து இன்னும் அரை படத்தையும் பார்த்துங்கன்னா ரொம்ப தலைவலி வந்துச்சுங்க. அப்பயே வீட்டுக்கு போயிருக்கலாம்.
ஐயோ டிஎஸ்பியா பிஜிஎம்லாம் பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து சாங் நல்லா இருக்கு, ஃபைட்டெல்லாம் பிஜிஎம் பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. ஏன்னா தமிழில் ரொம்ப நாள் கழிச்சு வராரு. லாஸ்ட்டாக புஷ்பாவில் கொஞ்சம் அவரை பேரை கொஞ்சம் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் யோசிச்சிருப்பார் போல, தமிழில் எவனுமே வாய்ப்பு கொடுக்கல, இந்த படத்து மூலமாக நம்ம நிரூபித்து தமிழில் யாருன்னு காட்டுவோம்னு சொல்லிட்டு பிரித்து மேய்ஞ்சிட்டார் ஃபைட்லாம். எனலாம் அப்படி இப்போ சொன்னேன், ரெண்டு பக்கமும் தலைவலி வந்துச்சுன்னா பார்த்துவாங்க. சாங்ஸு அப்படி பார்த்தா அஞ்சு ஒரு நாலு அஞ்சு இருக்கு ஐயா. அப்பப்போ வருது ஐயா, ஒரு டைமிங் ஏற்ற மாதிரி வருது. எப்படி ஃபைட் வருது, இப்போ எப்படி நம்ம அப்பப்போ போர் அடிச்சா டீ சாப்பிட்றோம், காஃபி சாப்பிட்றோம், அந்த மாதிரி அப்பப்போ வருது ஐயா. ஆ சாங் நல்லா இருக்கு, நான் அதுக்கெல்லாம் குறைய சொல்ல மாட்டேன், சாங் நல்லா இருக்கு. இல்லை எனக்கு தெரிஞ்சு யோகி பாபு காமெடி இல்லை ஐயா, சும்மா ஏதோ வராரு பண்ணுறாரு ஏதோ போறாரு அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கதை நீட் தேர்வை பற்றி சில விஷயங்கள் சொல்கிறாரு, அதை கொஞ்சம் கரெக்டாக சொல்லிட்டு போறாரு. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் மக்கள்லாம் அது மூலியமாக தான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அந்த விஷயத்தை தொட்டுருக்கும் போது ஃபுல்லாக அதிலே போயிருக்கலாம். சில விஷயங்கள் கொஞ்சம் குழப்பின மாதிரி இருந்துச்சு. ஃபைட்லாம் திடீர்னு உள்ள ஓட்ட மாதிரி, என்னடா ஒரு நல்ல சீன் போயிட்டு போது திடீர்னு குழப்பறான்னு அந்த மாதிரி தான் ஒரு மைனஸ். ஓகே தான். அப்புறம் வேற ஆ அதுதான் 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 சொல்ல, அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அந்த சென்டிமெண்ட் கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது, கொஞ்சம் நல்லா இருந்தது. இதில் பார்த்தா லவ்வரே இதில் சொல்ல மாதிரி இல்லை படத்தில். அம்மான்ற ஒரு
விஷால் பவானி சங்கர் காம்போ நல்லா இருந்ததா பார்க்க?
ஆ நல்லா இருந்தது, அது நல்லா இருந்தது. அதான் சொல்ல, படம் ஓகே தான், பழைய சோறு தான். நம்ம பசிக்குன்னு நினச்சா பசிக்கும் போது நம்ம வந்து எப்போ எதாக இருந்தாலும் சாப்பிடலாம்னு சும்மா பழைய சோறு சாப்பிடலாம்னு நினைக்கிறோம்ல. இப்போ பழைய சோறு தான் இருக்குன்னா சாப்பிட்டு தான் ஆகணும். இந்த படத்தை பார்க்கணும் வந்தாச்சு, பார்த்து தான் ஆகணும். என்ன பண்ணுறது, நூற்றி இருபது ரூபா கொடுத்த கொடுத்தாச்சு. உள்ளே போயிட்டு பா திரும்ப வந்து காசை கொடுன்னு கேட்டால் கொடுப்பாங்க தேட்டருக்காரங்களே. படத்தை பார்த்தாகணும். ரெண்டரை மணி நேரம் பாருங்க, ரெண்டு பக்கம் தலைவலி வர வரைக்கும் பார்த்துருக்குறேன். அது டிஎஸ்பி சார், நீங்களாம் பிரித்து மேய்ஞ்சிட்டீங்க சார், நீங்களாம் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள் சார். நீங்கள் தமிழ் சினிமாவுக்கு வந்துட்டீங்க, உங்களை welcome பண்ணுறோம், கண்டிப்பாக வாங்க. இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அடுத்த ரத்தனம் பார்ட் டூ மீட் பண்ணுறோம் சார்.
ஆனா நிறைய பேர் படம் பார்க்க வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்த மாதிரி இருக்கு, ஒரு சீரியஸ் பார்த்த மாதிரி இருக்கு, ஐ மீன் ஒரு சீரியல் பார்த்த மாதிரி இருக்குங்கிறாங்க. சோ அதுக்கு என்ன சொல்ற?
சீரியல்ல இப்போ சீரியல்னா சீரியல்ல இவ்வளோ வயலன்ஸாக காமிக்கிறாங்க. இல்லை இல்லை காமிக்கிறாங்க இப்போ எல்லாம் சாங்ஸு வயலன்ஸ் எல்லாமே சீரியல்லையும் காமிக்கிறாங்க. பட் இந்த படம் வந்து எனக்கு அந்த ஸ்லோவாக இருந்தாலே தெரியல. அஹ் விஷால் சார் வந்து அஹ் இப்போ வந்து விஷால் பிரதர் வந்து சில இடத்துல வந்து எப்போ காமாக இருக்கணும், எப்போ அக்ரெசிவ் காமிக்கணும், அந்த ஸ்டோரி கையாந்த விதம் தான் சூப்பராக இருந்தது.
சோ இதுல வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் மியூசிக் அமைச்சிருக்காங்க, எப்படி இருந்துச்சு மியூசிக்?
ஆ எனக்கு அவர் பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப பிடிக்கும். இது நிறைய படம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இந்த படமும் எனக்கு அஹ், அஹ், என்ன சொல்லுவோம், பக்கெட் லிஸ்ட்ல இது வந்து சாங்ஸும் வந்து லவ் லவ்னு சொல்ல முடியாது, அன்கண்டிஷனல் லவ். அது படம் பார்க்க சொல்லி தெரியும், ரிவீல் பண்ண வேணாம், ஓகேவா? அந்த அன்கண்டிஷனல் சாங், லவ் சாங் வர சொல்ல, அப்புறம் அந்த don't worry மச்சி அந்த சாங் நல்லா இருந்தது. கிளைமேக்ஸில் பிஜிஎம்லாம் சூப்பராக இருந்தது. சமுத்திரகனி சார் வந்து ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு. அஹ் அது வந்து பார்க்கறதுக்கு ஸோ எங்கே வந்து அக்ரெசிவ் காமிக்கணும், அவரும் ஹீரோக்கு ஈக்குவலாக சூப்பராக அந்த டைலாக் டெலிவரி எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு. யோகி பாபு மொட்டை ராஜேந்திரன் காம்போ காமெடி நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சில கேரக்டர்ஸ்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க சொல்லணும்னா.
விஷால் பவானி சங்கர் அவங்க ரெண்டு பேரோட ஸ்டைல் எப்படி நல்லா இருந்தது?
ஆ அதான் அவங்க சாங் லவ் சாங்ஸ்லாம் இருக்கு. ஆனால் என்னன்னா சப்ஜெக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இதை லவ்வா அன்கண்டிஷனல் லவ்வா ஒரு படம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அஹ் ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் கிடையாது, இது வந்து அன்கண்டிஷன் லவ். அது ஸ்டோரி பார்க்க சொல்ல தெரியும். ஆஹ் ஒரு மத சென்டிமெண்ட்டை கலந்து கொடுத்துருக்காங்க அந்த லவ்ல, அது பார்க்க சொல்ல தெரியும்.
இப்போ ப்ரீவியஸ் படங்கள் எல்லாமே பெரிய ஹிட்டான படங்கள், சாமி, அஹ் தாமிரபரணி அவரை வச்சுதான் கொடுத்திருந்தாரு. அந்த மாதிரி ஒரு ஹிட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, ச- பூ- தாமிரபரணி பூஜையோட அடுத்தது இது ஒரு இதாக கொண்டு வந்திருக்காரு.
பேசு படமா இருக்கும்.
அது நீங்க தான் இது ரெண்டும் கம்பேர் பண்ண வேணாம். இது தனி, இது தனியாக நீங்க பார்க்கலாம். பூஜை தாமிரபரணி அது வேற, இது வேற. இப்போ உள்ள ஃபேண்டாசிக் இது பண்ணியிருக்காங்க.
ரத்தம் தெறிக்கும் காட்சிகள் எல்லாமே நிறைய இருந்துச்சு. அப்புறம் கெட்ட வார்த்தைகள் கூட அதிகமா யூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. படம் அப்படிதான் இருக்கா?
கெட்ட வார்த்தைகள் கொஞ்சம் இருக்கு. ரத்தம் தெறி, எதுக்கு ரத்தம் தெறிக்குதுன்னே தெரியல. கையை வெட்டுறாங்க, காலை வெட்டுறாங்க, கழுத்தை வெட்டுறாங்க. இதுக்கு எங்க கழுத்தை நீங்க வெட்டியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு ஒஸ்டா இருக்கு. ஏன்னா கொடூரத்துக்கும் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இதை ஒரு கதைனா கொஞ்சமாவது அதுல ஏதாவது கதை இருக்கணும். இதுல கதையே கிடையாது. இது பேஸே தப்பா இருக்கு. அம்மா மாதிரி இருக்கிறதால அவங்க வந்து ஹெல்ப் பண்றாரு ஹீரோயினுக்கு. ஆனா ஹீரோயின் வந்து அவரை லவ் பண்றாங்க. இது இது ஏய் என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆர்டினரியா இந்த சிங்கம் சாமி மாதிரி எடுத்திருந்தா கூட அந்த ஹைப்ல நல்லா இருந்திருக்கும். இது ஹைப் கொடுக்குறேன், டிஃப்ரெண்டா எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி வச்சிருக்காங்க. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் இருக்கு.
ஒன் டைம் கூட வாட்சபிள் இல்ல.
ஆ ஜி மூணு நாள்ல படத்தை தூக்கிடுவாங்க. நீங்க வேணா பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க, மூணு நாள்ல தூக்கிடுவாங்க. இது வந்து டூ கே கிட்ஸுக்குலாம் இது கண்டிப்பா செட்டே ஆகாது. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் பேஸ்ல இருக்காங்க. இதை வந்து எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு நீங்க நைன்டீன் நைன்டிஸ்ல இருக்க ஸ்கிரிப்டை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இப்போ நாங்கள் விஷால வச்சு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. ஏன் எனக்கு பேச வார்த்தைகள் இல்லை, அந்த மாதிரி இருக்கு.
ஓகே சார், சரி, அஹ் இருந்தாலும் கேக்குறேன், படத்துக்கு பத்துக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
வேணாமே, சொன்னா திட்டுவாங்க கமெண்ட்ஸ்ல. சொல்லாம இருக்கிறதே நல்லது. அவங்களே நீங்க படம் பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு என்னால சொல்ல முடியாது. ஏன்னா நான் அனுபவிச்சது நீங்க அனுபவிக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். பட் இருந்தாலும் படத்தை பார்த்துட்டு உங்களால முடிஞ்சா ரெண்டு மூணு அந்த மாதிரி கொடுக்கலாம்.
லீட் கொடுத்திருக்காங்களா பார்ட் டூ லீட் ஏதாவது?
இல்ல கொடுக்கல, கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா சினிமானா இப்போ வர்ற படம் எல்லாமே பார்ட் டூக்கு லீடு கொடுத்துருவாங்க. அதை லீடு கொடுக்கல. டேரக்டர் உஷாரா முந்திக்கிட்டாரு போல. ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு வரவேற்பை பொறுத்து. ஏங்க லீடுனா ஒரு லீடு கொடுத்தா தான் செகண்ட் பார்ட் எடுக்கணுமா என்ன? சிங்கம் ஒன்று சிங்கம் டூலாம் கொஞ்சம் நல்லா ஒரு சின்ன கனெக்டிவிட்டி இருந்தது, ஓகே. லீடு இல்லைன்னா நாங்கள் லீடு வச்சு எடுப்போங்க, ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி எடுப்போங்க படம். ஏங்க எங்களுக்கு படம் எடுக்க தெரியும், பார்க்க வர்றதுக்கு மக்கள் இருக்காங்க. ஆ அதில் நாலு ஆர்டிஸ்ட்டை போடி, அப்பா விஷால் வராருப்பா, எப்பா சமுத்திரக்கனி வராருப்பா, எப்பா ஹீரோனி, எப்பா பவானி சங்கர், அவங்கெல்லாம் பார்த்து தான் நான் உள்ளே வந்து ஏமாந்து ஏமாந்து போகிறோம் திரும்ப திரும்ப. என்ன பண்ணுறதுங்க, வெளியில் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, வந்து தான் ஆகணும். என்ன பண்ணுறது, கொஞ்சம் கவனமாக ட்ரெய்லர்லாம் பார்த்து ஏமாந்து வராதிங்க. ஒரு ஃபேமிலி படமாக உண்மையை எவன் சொல்கிறான்னா ஒரு க ஒரு ட்ரெய்லர்லேயே சில விஷயத்த உண்மையாக சொல்லுவாங்க ஒரு சில பேர், அதை நம்பி வாங்க. அது இல்லாமல் என்னன்னா ஒரு அப்புறம் ஹரிசாருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது போன படத்துக்கு இந்த படத்துக்கும். போன படத்துலாம் பேட் வேர்ட்ஸே இருக்காது, ஏன்னா ஃபேமிலி கதையாக இருக்கும், அப்படியே போயிடும். இந்த பா இந்த படத்தில் அங்கங்கே பேட் வேர்ட்ஸ் அப்போ கூட பீ போட்டு குறைச்சிடுறாங்க. ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப லோக்கலாக சொல்லியிருப்பார் அந்த வார்த்தையெல்லாம். அப்புறம் ஜிவிஎம் வராரு, கொஞ்சம் லோக்கலாக ஏய் அந்த மாதிரிலாம் சொல்கிறாரு. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ஐயா. ஏன்னா இப்போ இருக்கிற மக்கள்லாம் எவ்வளோ விஷயங்களை மாற்றிக்க ட்ரை பண்ணி வராங்க. இப்போ இருக்கிற பசங்கள்லாம் மாறிட்டு வராங்க. இந்த படங்கள் ஒரு உதாரணமாக இருந்துட போகுது. அது மட்டும் தான் என்னோட மைனஸ். ஓகே தான், பார்க்கலாம்.
விஷால் சாரோட ஆக்டிங் எப்படி?
அவர் வேற லெவல் ஐயா. ஐயா கொஞ்சம் உடம்ப பாருங்க விஷால் சார், உடம்ப பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் எங்களுக்கெல்லாம் நல்லது பண்ண வரீங்க அரசியலுக்கு, அதுக்காக உடம்ப கேர் எடுத்துக்கோங்க. இவ்வளோ ஃபைட் பண்ணி ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்களாம் என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பார்ப்போம்.
எத்தனை பேர் நடிக்கிறாரு?
அடா தலைவா, அல்லவே இல்லை தலைவா. நான் ஊரே வந்தாலும் பொழந்து கட்டணும்னு பொழக்கிறாரு தலைவா. இது விஷால் சார் அவர் ஹீரோன்றது மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சுட்டே இருக்காரு. அது இந்த படம் மூலமா சே அசால்ட் பண்ணியிருப்பாரு.
ஒரு நூறு பேர் அடிச்சிருப்பாரா?
அது கையால் அடிக்கிறதா இப்படின்னா சும்மா சர்ருன்னு போய் விழுவாங்க, இப்படின்னா அப்படி போய் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படத்துல கார் சேசிங்லாம் கார்லாம் அது வந்து பறக்கும் அது மாதிரிலாம் இருக்கா?
ஏங்க நாங்க இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க, அந்த சீன் இல்லாம இருக்கும். கார் பறக்குது, கார் வெடிக்குது, சருன்னு கத்தி எடுத்து இப்படி வீசுறாரு, இப்படி வீசுறாரு. ஓகே படம், அதான் படம் பார்க்கலாம். எதிர்பார்த்து வந்தோம்னா ஏமாந்து போகணும். அழகா டைம் பாஸ் பண்ணலாம்னா வந்து பார்க்கலாம்.
படம் ஃபுல்லா வன்முறை காட்சிகளும் கெட்ட வார்த்தையும் இருக்கிற மாதிரி ட்ரைலர்லயே தெரிஞ்சது. அப்போ உங்களுக்கு படம் பார்க்கும்போது அந்த ஃபீல் ஃபுல்லாவே இருந்ததா?
சரி, இப்போ வந்து நம்மள வந்து எதிரில் வரவங்க வந்து சும்மா வயலன்ஸாவே பேசுறாங்க, கெட்ட வார்த்தை பேசுறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து திருப்பி அடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை பேசுறதா இருக்கட்டும், நம்ம டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி சீன்ஸ் தான் அமைஞ்சிருக்கு. மற்றபடி வந்து ரொம்ப தேவையில்லாத இடத்துலலாம் போய் கெட்ட வார்த்தை பேசுறதுலாம் இல்லை. விஷால் சாரே வந்து பேச அந்த சில டைலாக்ஸ் பேசுறாரு, சில போலீஸே வந்து சில இடத்துல சாருன்னு கூப்பிடுறாரு. அதை நோட் பண்ண சொல்ல தெரியும் எங்க அக்ரஷன் காமிக்கணும், எங்க வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அதை வந்து சூப்பரா பண்ணியிருக்காரு.
ரத்தம் தெறிக்கும் காட்சி நிறைய இருக்குங்கிற மாதிரி ட்ரைலர்லயே தெரிஞ்சு அந்த மாதிரி இருக்கா?
சிரமையாக தெரிக்க விட்டுருக்கோம். பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் நல்ல படம், வர படத்துக்கு நல்ல விரிவு. இந்த படம் எப்பயுமே நாங்கள் ஹரிசார் படங்கிறது ஹண்ட்ரட் தான். எப்பயும் நாங்கள் வந்து எப்பயுமே சார் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்கள் யார் யாருக்குமே அந்த அப்படி தான்.
ஸோ வந்து ஹரி சாரை பத்தி சொல்லணும்னா தாமிரபரணி ஆகட்டும் சாமி மாதிரி பெரிய ஹிட் கொடுத்தாரு. அதுக்கு ஈக்குவலா இந்த படமும் இருக்குமா?
எனக்கு நான் அந்த பல்ஸ் படி பார்த்தா இந்த படம் நல்லா இருந்தது. ஆடியன்ஸும் நல்லா வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. என்னன்னா இல்லை நெகட்டிவாக பார்க்குறவங்க பார்க்க தான் செய்வாங்க. எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வைலன்ஸ் கலந்த ஒரு லாஜிக்கலாக ஸ்டோரி இருக்க படம் வந்து இந்த படம் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து நான் ட்ரெய்லர் பார்க்க சொல்ல இந்த அளவுக்கு இம்பாக்ட்ல ஏதோ வைலன்ஸாக கொண்டு போக போகிறாங்க, ஹரி சார் வந்து கொஞ்சம் வைலன்ஸ் காமிக்க போறாருன்னு தெரியும். பட் இருந்தாலும் ஸ்டோரி லைனில் நான் கரெக்டாக கையாண்டு இருக்காங்க. அது டிஃப்ரெண்ட்டாக ஸ்டோரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்தா தெரியும். அந்த மதர் சென்டிமெண்ட்டை கையாண்ட விதம், அப்புறம் வந்து அந்த எமோஷன்ஸுக்கு அவர் கொடுக்குற வேல்யூஸ். இப்போ வந்து அடிச்சுட்டே இருந்தால் நம்ம வாங்கிட்டே இருந்தால் அது வந்து வேலைக்கு ஆகாது. இப்போ இருக்க ஜென்ரேஷன், இப்போ ஒரு பத்து வருஷம் முன்னாடி இப்போ யாருன்னா வந்து இப்போ ஒரு ஒரு டைலாக் வரும், அது நான் டைலாக் ஃபுல்லாக சொல்லலை. இப்போ வந்து ஒரு ஐயர் கே படத்தில் இந்த மாதிரி வந்து கொலை பண்ணுறதுக்கு பயப்படுற மாதிரி சீன் வரும். அப்போ சொல்ல நீங்கள் தேங்காவை வந்து உடைக்கிறது இல்லையா, பூசணிக்காவை வெட்டுறது இல்லையா, அந்த மாதிரி விஷால் அந்த மாதிரி வந்து பார்த்து பார்த்து அந்த ஸ்டோரி டைலாக்ஸு அந்த இதெல்லாம் எனக்கு ரசிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
டென்னுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
நைன். நான் டென்னே கொடுப்பேன். ஆனால் வந்து அஹ், அதுக்குன்னு சில அஹ், அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி அஹ், நிறைய நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். எனக்கு படம் அவ்வளோ பிடிக்கும், எல்லா படமும். பட் என்னன்னா இந்த படம் எனக்கு ஸ்பெஷல். வைலன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வைலன்ஸ் ஏன்னா வந்து அஹ், இப்போ வர சேலஞ்சஸ்லாம் லைஃப் ஸ்கில் இருந்தால் தான் வந்து நம்ம வந்து கோப் பண்ண முடியும். ஒரு வைலன்ஸ் ரொம்ப தேவை. அதை வந்து கரெக்டாக காமிக்கணும். ஸ்டோரி கரெக்டாக அதுக்கு சிங்க் ஆகணும். அது வந்து சிங்க் ஆகிருக்கு இந்த படத்தில்.
Thank you.
Thanks.
படம் நல்லா இருக்கு மேடம்.
Vishal உங்க ஆக்டிங் எப்படி இருக்கு?
விஷால் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு.
இங்க வந்து ஓகே.
Then Yogi Babu comedy very nice, நல்லா பண்ணியிருக்காரு.
மியூசிக் வந்து டிஎஸ்பி பண்ணிருக்காரு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மேடம். சாங்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் சாங் நல்லா இருக்கு.
ஓகே.
டான்ஸிங் கூட நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு மேடம்.
டிஎஸ்பி அவங்க மியூசிக் எப்படி போட்டிருக்காங்க?
எல்லாம் நல்லா போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
ஹரிசாரோட ப்ரீவியஸ் படங்கள் மாதிரி இருக்கா?
ஹரிசார் படம் மாதிரியே தான் இருக்கு.
இருக்கா?
இருக்கு இருக்கு. ஆ இல்லை, அந்த அளவுக்கு.
ப்ரீவியஸ் படங்கள் மாதிரி
படமா? ஏன் ஏன் நீங்க பெரிய சீரியல்ல ஒரு பத்து ஆக்ஷன் சீன், அவ்வளவுதான். சிம்பிள். அதேதான் விஷாலோட பத்து படமும் எப்படி இருக்கு அதே மாதிரி தான். விஷால் ஆக்சுவல் ஆக்ஷன் தான். இல்ல சுமாரா தான் இருக்கு. ஃபுல்லா சண்டையா தான் இருக்கு. அஹ் என்ன சொல்றது, அதான் சொல்லிட்டேனே, பெரிய சீரியல்ல ஒரு பத்து ஆக்ஷன் படம் சீரியல் மாதிரி இருக்கு. ஆ இல்ல இல்ல அவ்வளோ இல்ல, அங்கங்க வைக்கணுங்கிறதுக்கோசரம் வச்சிருக்காங்க. ஓகே தாங்க. இல்லைங்க வேஸ்ட்.